முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசை வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறச் செய்ய அரும் பணியாற்றிட வேண்டும் என வலியுறுத்தி சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் மற்றும் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டங்கள் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகின்றன. மதுரை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் திருமங்கலம் பகுதியில் கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைச்சர் திருமதி எஸ். கோகுல இந்திரா, கழக புறநகர் மாவட்ட செயலாளர் மேயர் ராஜன் செல்லப்பா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பான ஆளுமை திறனால் தமிழகம் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்வதாகவும், முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துரைத்தாலே 234 தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க அமோக வெற்றி பெறும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
உள்ளாட்சியிலே 50% இடஒதுக்கீடு தந்தது என்பது, பெண்களுக்கான இடஒதுக்கீடு தந்தது என்பது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ பாதுகாப்பு திட்டம் இருக்கின்றது என்றால் அது அம்மா ஆட்சியில தான். பிள்ளைய கூட்டிட்டு போறோம், பிள்ளை அழுகுது, பால் கொடுக்கணும். அம்மா சிந்திச்சு பேருந்து நிலையத்திலே பாலூட்டும் அன்னைக்கு தனியறை ஒதுக்கியது என்றால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இன்னைக்கு மின்சாரம் என்பது ரத்தாகாத தொடர்ச்சியான தொடர்ந்த மின்சாரம் வழங்கப்படுகின்றது என்றால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில தான். கருணாநிதி ஆட்சியில மின்சார உற்பத்தி இல்லை, அதிகமான விலை கொடுத்து வாங்கி கடன் பெறக்கூடிய நிலையிலே இருந்தது. ஆனால் அதையெல்லாம் சீர் செய்தது என்பது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆளுமை திறனும் தான். இன்றைக்கு தமிழகம் எல்லா இடத்திலும் முதன்மை மாநிலமாக இருக்கின்றது.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர்கள் பிரிவு மற்றும் மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஆவடியில் நடைபெற்றது. இதில் தேர்தலின் போது ஆற்ற வேண்டிய களப்பணிகள் குறித்தும் வாக்காளர்களை நேரில் சந்தித்தும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரிப்பதுடன் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.கவை அமோக வெற்றி பெறச் செய்ய அரும் பணியாற்றிட வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இக்கூட்டத்தில் அமைச்சர் திரு எஸ். அப்துல் ரஹீம், மாவட்ட கழக பொறுப்பாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதேபோல் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி மீஞ்சூர் ஒன்றியம் கொண்டக்கரை, நாலூர், தடப்பெரும்பாக்கம், காட்டாவூர், அத்திப்பட்டு, வல்லூர் உள்ளிட்ட 15 ஊராட்சிகளுக்குட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டங்கள் கொண்டக்கரை, நாலூர் மற்றும் தடப்பெரும்பாக்கம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றன. கன்னியாகுமரி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் தேர்தல் பணிக்குழு ஆலோசனைக் கூட்டங்கள் ஆளூர், ஞாலம், தெள்ளாந்தி உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது.
இதில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஆலோசனைப்படி கழக நிர்வாகிகள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் அஇஅதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் கழக வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய கழக தொண்டர்கள் முழுவீச்சில் பாடுபட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் தாராபுரம் தொகுதியில் 30 வார்டுகளைச் சேர்ந்த வாக்கு சேகரிப்பாளர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்தும் பூத் கமிட்டி அமைப்பது பற்றியும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரசு கேபிள் டிவி வாரிய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.